கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் பத்தொன்பது. புருஷோத்தமனுக்கு விஷம் வைக்கப்பட்டு அதை தெரியாமல் ஆர்னி சாப்பிட்டுவிட்டு உயிருக்கு போராடியவளை மீட்டாலும் அதனை பெரிதுபடுத்த வேண்டாம், அதனால் நமது குடும்பத்திற்கு தான் பாதிப்பு என்று புருஷோத்தமன் சொன்னதால் அந்த நேரத்தில் அவர் சொல்வது சரியாகப்பட அனைவரும் இதனை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அமிர்தன் இதனை சாதாரணமாக விட தயாராக இல்லை. இப்பொழுது திட்டம் தோல்வி அடைந்து விட்டது என்பதற்காக அதை செய்தவர்கள் அப்படியே விட்டு விடுவார்களா? திரும்பவும் முயற்சி செய்வார்கள் தானே. இதற்காக நாம் போலீஸை நாடினால் எப்படியும் புருஷோத்தமன் காதுக்கும் அதைத் தொடர்ந்து வீட்டுக்கும் விஷயம் தெரியும். எனவே இதை செய்தவர்கள் பற்றி விவரம் தெரிய பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு சொல்லலாம் என்று அறிவுறுத்தினான் அமிர்தன். அதன்படி அமிர்தனும் அசோக்கும் வீட்டினர் யாருக்கும் தெரியாமல் இந்த விஷயத்தை மேற்கொண்டனர். அதன் விளைவாக இன்று குற்றவாளி பிடிபட்டு விட்டான். ஏன், எதற்கு என்றெல்லாம் கேள்வி எழவில்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தவிர வேறு காரணம் இருப்பதாக தோன்றவில்லை. அப்போது அசோக்கிற்கு மற்றொரு அழைப்பு வர பார்த்தவனுக்கு திவி அழைப்பது தெரிந்தது. ஹலோ, சொல்லு திவி. அண்ணா, அமிர்தன் அண்ணா வந்துட்டாங்களா? எங்க பாட்டி ஒரே பிடிவாதம், உடனே பார்க்கணும் என்று வீட்டுக்கு வந்து விடுவாங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க என்றாள். நீங்க கோவிலுக்கு தானே போயிருந்தீங்க என்றான் குழப்பமாக. ஆமாண்ணா, போயிட்டு வர வழியில்தான் வம்பு பண்றாங்க, நீங்க வரும் வழிதானே, பிக்கப் பண்ணிக்கிறீங்களா என்றாள் மெதுவாக. இல்ல திவி என்று அசோக் மறுக்க தொடங்க இடையிட்ட அமிர்தன், என்ன விஷயம் அசோக்? அசோக் விஷயத்தை கூற சற்று யோசித்தவன், சரி பாட்டியையும் திவியையும் அந்த ஏஜென்சிக்கு வர சொல்லிவிடு என்றான். சரி என்று சம்மதித்த அசோக் விஷயத்தை கூறி வைத்து விட்டான். அந்த தனியார் டிடெக்டிவ் ஏஜென்சியில் நுழைந்த போது அந்த விடியற் காலையிலும் சிலர் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தனர். இவர்களுக்காக காத்து கொண்டிருந்த கார்த்திக் கை குலுக்கி இருவரையும் வரவேற்றான். சொல்லுங்க கார்த்திக், ஆள் யாரு என்று அசோக் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். நீங்களே வந்து பாருங்க சார், அப்புறம் எங்க சீஃப் உங்களுக்கு விஷயத்தை தெளிவுபடுத்துவார் என்று விட்டு இவர்களை அழைத்து சென்றான். நரைத்த தலையுடன் திடமான உடலுடன் உயரமான மனிதர் ஒருவர் நின்றிருந்தார். அவர் முன் உள்ள நாற்காலியில் ஒருவன் அமர வைக்கப்பட்டு கை கால்கள் கட்டப்பட்டிருந்தான். தலை கவிழ்ந்து கிடந்ததை வைத்து அவன் மயக்கத்தில் இருக்கிறான் என்று தெரிந்தது. வளரிய ஜீன்ஸ், கருப்பு நிற ஷர்ட் அணிந்திருந்தான். சற்று நீளமான முடி வளர்த்திருப்பான் போலும். தலை கவிழ்ந்து கிடந்ததால் முகத்தை மறைத்து கிடந்தது. அந்த கண்ணாடி அறையின் வெளியிலிருந்து பார்த்தபோதே அங்கு கிடந்த தடிமனான உடைந்து கிடந்த மரக்கட்டைகள் அவன் எவ்வளவு அடி வாங்கி இருக்க வேண்டும் என்பதை கூறின. அமிர்தன் மற்றும் அசோக் அந்த கண்ணாடி அறைக்குள் சென்று நிற்க அந்த சீஃப் கஞ்சாடை காட்ட அங்கிருந்த தடித்த ஒருவர் வாளி நிறைய நீரை எடுத்து வந்து அந்த குற்றவாளியின் மீது ஊற்றினான். எதிர்பாராமல் ஊற்றிய நீரினால் மயக்கம் தெளிந்தாலும் குளிர்ச்சியான நீரினால் தேகம் நடுங்கியது. இப்போதும் அவனால் தலையை நிமிர்த்த முடியவில்லை. மொத்தமான களியுடன் ஒருவர் வந்து நிற்க, இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. யார் செய்ய சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லு, உன்னை விட்டுடுறோம் என்றார் சீஃப். அப்போதும் சொல்ல மாட்டேன் என்னும் விதமாக மறுப்பாக தலையசைத்தான். அந்த சீஃப் அங்கு நின்றிருந்த நபரிடம் கஞ்சாடை காட்ட அவரும் தலையசைத்து அவனிடம் நெருங்கினார். அந்த தடித்த களியால் அவனின் கைவிரல் முட்டியில் வேகமாக ஒரே அடி. கைவிரல்கள் அடியின் வலி தாங்காமல் நடுங்க ஆரம்பித்தது. ஆனால் இவ்வளவு அடி வாங்கியும் அவனிடமிருந்து சின்ன முனகல் கூட இல்லை. அடுத்து கால் முடியில் அடிக்க வலி தாங்காமல் குனிந்தவனின் முதுகிலும் மற்றொரு அடி. அசோக்கும் அமிர்தனுமே இதை காண முடியாமல் திரும்பிவிட்டனர். நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா இல்ல மாட்டு ஜென்மமா? மாடா இருந்தாலாவது வலி தாங்க முடியாமல் கத்தி இருக்கும். அவனது முடியை கொத்தாக பிடித்து இப்ப சொல்ல போறியா இல்லையா என்றார். அப்போதும் மறுப்பாக தலையசைக்க கோபமாக தனது கையில் இருந்த கட்டையால் எதிர்பாராமல் கால் முட்டியில் வேகமாக அடிக்க வலி பொறுக்க முடியாமல் அப்போதுதான் அம்மா என்றான். அந்த குரலில் டக்கென்று திரும்பிய அமிர்தன் வேகமாக அவன் அருகில் சென்று முகத்தை நிமிர்த்தி பார்க்க பார்த்தவனுக்கு ஆயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை மிதித்தது போல் அப்படி ஒரு அதிர்ச்சி. அண்ணனை தொடர்ந்து திரும்பி பார்த்த அசோக்கும் அதே நிலையில் தான் இருந்தான். அமிர்தனின் உதடுகள் மட்டும் மெல்ல முணுமுணுத்தது. ஆனி அவளது முகத்தில் எத்தனை முறை ஆசையாக முத்தமிட்டிருக்கிறான். அந்த முகத்தில் இப்போது அடித்ததில் வந்த இரத்த கீறல்கள், அவன் காதலாகவும் மோகமாகவும் சுவைத்த உதடுகள் இப்போது இரத்தத்தை வழிய விட்டு கொண்டிருந்தன. அவளது மென்மையான உடல் அங்கங்கள் இரத்தம் கட்டி போய் சிவந்து கிடந்தன. முதலில் சுதாரித்த அசோக் தான், சார் நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இவங்க ஆர்னி என் அண்ணனுடைய மனைவி என்றான் கோபமாக. அசோக்கின் குரலில் சுய உணர்வுக்கு வந்த அமிர்தன் அவசரமாக ஆர்னியை கட்டியிருந்த கட்டுகளை அவிழ்க்க ஆரம்பித்தவன், நீங்க தவறான ஆளை பிடித்து விசாரித்துக் கொண்டிருக்கீங்க, ஆர்னிக்கும் புருஷோத்தமன் அங்கிளோட கொலை முயற்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றான் ஆவேசமாக. அசோக்கும் ஆர்னியின் கட்டுகளை அவிழ்க்க உதவி செய்தான். அவனுக்கும் அந்த சீஃபின் மேல் கடும் கோபம் வந்தது. ஆமா மிஸ்டர் அமிர்தன், இவளுக்கும் புருஷோத்தமன் கொலை முயற்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அதை அவளே ஒற்றிக்கொண்டாள். ஏனென்றால் அவ கொலை பண்ண முயற்சி பண்ணது புருஷோத்தமனை இல்லை, உங்களை என்றதும் இரண்டாவது முறையாக அண்ணனும் தம்பியும் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் நின்றிருந்தனர். ஆனியின் கட்டுகள் முழுதாக நீக்கப்பட்டு விட்டதால் தனது ரணமான கைகளை மெல்ல தேய்த்து விட்டு கொண்டாள். என்ன சொல்றீங்க சீஃப் என்றான் அசோக் அதிர்ச்சியாக. ஆமா அசோக், நான் சொல்வது உண்மைதான். நாங்க இந்த விஷயத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தெரிந்து கொண்டோம். தலைமறைவாக இருந்தவளை தேடி நேற்று இரவு தான் கண்டுபிடித்தோம். இவளை பிடித்து விசாரித்த போது, ஆமாம், நான் அமிர்தனை கொலை செய்யத்தான் இந்த வேலைக்கு சேர்ந்தேன். கிட்டத்தட்ட அமிர்தனோட இந்திய வரவிற்காக ஏழு மாதமாக காத்திருக்கிறாள். உங்களிடமெல்லாம் நல்ல பேரை வாங்கி நம்பிக்கையையும் சம்பாதித்திருக்கிறாள். அந்த விஷயம் கூட அமிர்தனுக்காக வைக்கப்பட்டதுதான்.
பட் சீஃப், எனக்கே விஷம் வைத்துவிட்டு அவளை எப்படி சாப்பிடுவாள் என்றான் அமிர்தன் ஆதங்கமாக. அவனுக்கு ஆர்னி குற்றவாளி இல்லை என்று நிரூபித்திடும் வேகம். புருஷோத்தமனுக்கு கொண்டு போன ட்ரிங்க்ஸ்ன்னு சொன்னதால் தான் குடித்தேன், இல்லை என்றால் அதை குடிப்பதற்கு எனக்கென்ன பைத்தியமா என்றாள் நக்கலாக. அமிர்தன் அப்படியே இறுகி போய் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். இவ்வளவு அடி வாங்கியும் உனக்கு திமிரு அடங்கவில்லையா என்றார் சீஃப் கோபமாக. அது கூடவே பிறந்தது போகாது. இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் கேட்டுக்கோங்க என்றவள், இது என்னோட இரண்டாவது அட்டம் தான். ஃபர்ஸ்ட் அட்டம் என்ன தெரியுமா? சென்னைக்கு அவுடோர்ல கொடோனுக்கு போகும்போது லாரியை வைத்து ஆக்சிடென்ட் பண்ண ஏற்பாடு பண்ண தண்ணீர் வேண்டும் என்று காரை விட்டு வர சொல்லி வரும் பொழுது ஆக்சிடென்ட் பண்றதா பிளான். அந்த லாரி டிரைவர் சும்மா நின்றுட்டு இருந்த கார் மேல் ஏற்றி லாரியும் கவிழ்த்து விட்டான் என்றால் ஏதோ சாதாரண செய்தி போல. ஆர்னி சொல்லி முடிப்பதற்கும் அவள் கன்னத்தில் பலாரென்று அறை விழுவதற்கும் சரியாக இருந்தது. பாட்டிதான் அறைந்திருந்தார். சற்று முன்பு வந்து என்னவென்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தவர் ஆர்னியின் பேச்சை கேட்டு அழுகையும் ஆத்திரமுமாக வர ஆர்னியை அறைந்திருந்தார். ஆர்னி கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு திரும்பி பார்க்க, நீ எல்லாம் பொன்னாடி, அமிர்தனை கொலை பண்ண வந்தேன்னு சொல்ற, அவன் உனக்கு என்ன கெடுதல் பண்ணினான் என்றார் கோபமாக. ஆர்னியின் பேச்சு கேட்ட திவியும் அங்கே வர, விக்ரம் இரண்டு பேரையும் கொஞ்சம் வெளியில் அழைத்து கொண்டு போங்க என்ற அமிர்தன் சீஃபிடம் திரும்பி, நான் ஆர்னியிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும் என்றான். இவளிடம் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக இருங்க அமிர்தன், ஏற்கனவே ஒரு முறை கொலை முயற்சி பண்ணியிருக்கா அப்படிங்கிறதை அவ சொல்லித்தான் எங்களுக்கே தெரியும். ஆனால் இதை யார் செய்ய சொல்லி செய்தால் என்ன காரணம், எத்தனை பேர் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல மாட்டேங்கிறா. ஏற்கனவே தெரிந்த விஷயத்தை அல்லது நடந்து முடிந்த விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறாள். புதிதாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை. பக்க கிரிமினல் மைண்ட், பேசும் பொழுதும் கவனமாகவே இருங்க என்று அமிர்தனை தனியாக கூப்பிட்டு அறிவுறுத்திவிட்டு அனைவரும் அந்த கண்ணாடி தடுப்பிற்கு வெளியில் நின்று கொண்டு இவர்களை கண்காணித்தனர். ஆர்னியை பார்க்க பார்க்க அமிர்தனின் முகம் வேதனையில் கசங்கியது. ஒரு பெண்ணால் எப்படி இவ்வளவு அடியை தாங்க முடியும்? சாத்தியமே இல்லை. உடல் வலிமையை விட மன வலிமை இதற்கு அதிகம் இருக்க வேண்டும். அவள் முகத்தை மறைத்தபடி தொங்கிக் கொண்டிருந்த முடியை காதோறும் மெல்ல ஒதுக்கிவிட்டான். அமிர்தன் கை லேசாக காதோரம் பட்டதும் அவன் கைகளை தட்டிவிட்டாள் ஆர்னி. இதனை வெளியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த சீஃப், இவ எப்படி அமிர்தனுடைய ஒய்ஃப் ஆகினாள்? அவரை கொல்வதற்காக நல்லவ மாதிரி நடித்து டிராமா பண்ணினாளா அசோக் என்றார் புரியாமல். இல்ல சீஃப் என்றவன் நடந்த விஷயத்தை கூறினான். நீங்க எப்படி இவர்களை கண்டுபிடிச்சீங்க என்றான் புரியாமல். அவளுடைய செல்போன் மூலமாக ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப், அப்புறம் பெயரிடப்படாத நம்பர்களை வைத்து அவர்கள் யார் என்று விசாரித்து அங்கு அக்கம் பக்கத்தில் உள்ள சிசிடிவி கேமராவை வைத்து முதலில் ஆள் யார் என்று தெரிந்து கொண்டோம். அதுவும் ஒரு மாதத்திற்கு முன்னாடிதான். ஆனால் ஆள் எங்கே போனாள் என்றே தெரியவில்லை. அந்த விஷயத்தை தவறுதலாக இவளை குடித்திருக்கிறாள் என்று தெரிந்த பிறகு அதற்கான மருந்துகளை வாங்க நிச்சயம் வருவாள் என்று மருந்தகங்களில் காத்திருந்து அப்புறம் பின்தொடர்ந்து கண்டுபிடித்தோம்.
என்றார். கடவுள் இருக்கிறார், அதான் என் பேரனை காப்பாற்றி அவளுக்கே திருப்பி விட்டு விட்டார் என்றார் பாட்டி அழுகையோடு. சொல்லு ஆனி, அவங்க சொல்வதெல்லாம் உண்மையா என்றான் அமிர்தன். அவளுக்கு முன் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்தபடி அவர்கள் சொல்வதெல்லாம் பொய்தான் என்று சொல்லிவிட மாட்டாளா என்று நப்பாசையில் கேட்டான். நீ எல்லாம் என்ன பிசினஸ் பண்ற? நீ வைத்த ஆட்கள் தான் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து என்னிடமே கேட்கிற உண்மையா பொய்யான்னு என்றாள் அடி வாங்கிய வலியுடன் பேச முடியாத நிலையிலும் நக்கலாக. இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறியே, பயமா இல்ல? நாளைக்கு போலீஸ் விசாரணை என்று போகுமே என்றான் அமிர்தன் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல். முழுசா நினைஞ்சாச்சு, இனி முக்காடு எதற்கு என்றாள் அதற்கும். சரி, என்னை கொலை செய்ய வந்த நீ எதற்கு என்னுடனான கல்யாணத்தை அக்செப்ட் பண்ணின என்றான் புரியாமல். உண்மை சொல்லவா என்று மெதுவாக கேட்டாள் வலியுடன் லேசாக உதட்டை அசைத்தபடி. அது இருபத்தி ஐந்து பவுன்னு சொன்னாங்களா, அதான் அந்த நகையை விட மனது வரவில்லை என்றாள் அலட்சியமாக. இதை கேட்டவுடன் நாற்காலியிலிருந்து கோபமாக எழ எழுந்த வேகத்திற்கு அந்த நாற்காலி சற்றே பின்னே நகர்ந்து கவிழ்ந்து விழுந்தது. அமிர்தன் கோபத்தை அடக்க அவளுக்கு முதுகு காட்டி தலையை அழுந்த கோதிக்கொண்டான். அவனது கோபம் அடங்க மறுக்க ஆர்னியின் முகத்திற்கு நேராக குனிந்து, அப்புறம் எதுக்குடி என்னிடம் ப சாக போறேன்னு சந்தோஷம் கொடுக்கவா என்று கொச்சையாக கேட்டே விட்டான். அவ்வளவு நேரம் பொறுமையாக பேசிக் கொண்டிருந்தவனுக்கு அவள் திருமணத்தையும் மதிக்கவில்லை, போதாதற்கு அனைவரையும் நம்ப வைத்து ஏமாற்றியிருக்கிறாள், தன்னை கொலை செய்ய வந்திருக்கிறாள். எல்லாம் சேர்ந்து அவனது காதலை புதைத்துவிட நாகரிகம் கருதாமல் கேட்டே விட்டான். ஒரு நொடி ஆர்னியின் முகம் கருத்து மீண்டும் பழைய நிலைக்கு மீண்டு அவனது முகத்தை நிமிர்ந்து பார்த்தவள், அந்த நேரத்தில் உன்னை கொல்ல வாய்ப்பு கிடைக்குமா என்பதற்காக தான் என்றாள் வன்மமாக. ஆர்னியின் பதிலில் அமிர்தன் உண்மையாகவே அதிர்ந்தான். பிறகு மெல்ல நிதானத்திற்கு வந்து கவிழ்ந்து கிடந்த நாற்காலியை நேராக நிமிர்த்தி அதில் கால் மேல் கால் போட்டு அமர ஆர்னி அவனது நடவடிக்கைகளையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆர்னிக்கு தெரியவில்லை அவள் சொன்ன பதில் அவனது காதலை கொச்சைப்படுத்தியது மட்டுமின்றி அவனது ஆண் என்ற திமிரையும் சீண்டி விட்டிருக்கிறாள் என்று. ஓகே, நீ என்னை கொலை செய்ய வந்தாய், அதை சரியாகவும் செய்யாமல் எனக்கு வெட்டின குழியில் நீயே விழ பார்த்து ஏதோ அன்றைக்கு புருஷோத்தமன் அங்கிளும் நானும் சேர்ந்து உன்னை காப்பாற்றியிருக்கிறோம், இல்லையென்றால் நீ எல்லாம் என் முன்னாடி உட்கார்ந்து பேசியிருக்க முடியுமா என்றான் நக்கலாக. ம்ஹும் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆனால் உன்ன மாதிரி நான் இல்லை, ஒரு விஷயத்தை எடுத்தேன்னா அறகுறையா முடிக்க மாட்டேன், என்னோட விஷயத்தில் அடுத்தவர்களை அப்படியே விட்டுட்டு போகவும் விட மாட்டேன் என்றான். எனக்கு உன்னை பார்த்தால் சின்னதா ஒரு விஷயம் தோணுது, அதை கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு பேசுகிறேன் என்று விட்டு எழுந்து சென்றான். ஆர்னிக்கு ஒன்றுமே புரியவில்லை, என்ன சொல்லிவிட்டு போகிறான் என்று.
வெளியில் நின்று கொண்டிருந்தவர்களிடம் ஏதோ பேசிவிட்டு அசோக் பாட்டி திவி விக்ரமுடன் அங்கிருந்து சென்று விட்டான். என தான் வெளியில் கத்தாமல் இருந்தாலும் இதே போன்று எவ்வளவு நேரம் தாக்குப்பிடிக்க முடியும் என்று தெரியவில்லை. இப்பொழுதெல்லாம் உடல் பலவீனத்தால் அடிக்கடி மயக்கம் வந்து விழுந்து விடுகிறாள். இப்பொழுது மாட்டியாச்சு, அடுத்து என்ன செய்வார்கள்? போலீஸுக்கு போனால் என்ன செய்வது என்று யோசித்தவள் அப்படியே பிளேட்டை திருப்பிட வேண்டியதுதான். நான் ஏழை பொண்ணு என்று என்னை மருமகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. என் கணவர் வெளிநாடு போய்விட்டதால் அவரை நான் கொலை பண்ண வந்தேன் என்று சொல்லி எங்களை பிரிக்க பார்க்கிறாங்க. இதை என் கணவரும் நம்புகிறார் அப்படின்னு விஷயத்தை மீடியா வரை பெருசுப்படுத்திட வேண்டியதுதான். நல்ல வேளை இந்த ரூமில் சிசிடிவி இல்லை, எப்படி வைப்பானுங்க? வைத்திருந்தால் அவனுங்களும் தானே மாட்டியிருக்கணும் என்று என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று யோசித்தவளுக்கு மீண்டும் மயக்கம் வர உட்கார்ந்த நிலையிலேயே மயங்கிவிட்டாள். ஆர்னி மயக்கத்திலிருந்து விழித்த போது அவள் மருத்துவமனையில் இருப்பது தெரிந்தது. அவளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அங்கங்கு காயங்களுக்கு மருந்திடப்பட்டிருந்தது. எழ முயற்சி செய்தாலும் முடியாமல் வலி உயிர் போனது. அவள் கண் விழித்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் அமிர்தன் அவளது அறையினுள் பிரவேசித்தான். எழ முயன்று கொண்டிருந்தவள் அமிர்தன் உள்ளே நுழைந்ததும் பலவீனத்தை காட்ட விரும்பாமல் அப்படியே படுத்துக்கொண்டாள். அமிர்தன் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாது அவளிடம் சில டெஸ்டுகளை காட்டினான். ஒன்றும் புரியாமல் அதை வாங்கி பார்த்தவளின் கைகள் நடுங்கியது. முதன் முதலாக அவள் முகத்தில் பயத்தையும் பதட்டத்தையும் கண்டான். ஒன்றும் புரியாமல் மலங்க மலங்க விழித்தவளை கண்டவன் சற்றே கால்களை அகற்றி தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு கொண்டு அவளது உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டிருந்தான். திடீரென முகத்தில் கோபம் தோன்ற அவள் கையில் வைத்திருந்த பேப்பரை சுக்கு நூறாக கிழித்தெறிந்தாள். அந்த பேப்பர்ஸை கிழித்து போட்டால் மட்டும் அதில் உள்ள விஷயம் பொய்யாகி விடாது, நீ கர்ப்பமாக இருப்பதையும் மறைக்க முடியாது என்றார் நக்கலாக. அமிர்தனை தலையை மட்டும் திருப்பி படுத்த வாக்கிலேயே முறைத்து பார்த்தவள், இந்த குழந்தையை யார் பெற்றுக்கொள்ள போறா என்றாள் அதே நக்கலுடன். அவள் அருகில் வந்தவன் ஆர்னியின் தலைப்பக்கத்தில் தனது இடது கையை ஊன்றி அவளது இடைக்கருக்கில் வலது கையை ஊன்றி அவளது முகத்தருகில் குனிந்தவன், யார் பெற்றுக்கொள்ள போறாவா? ஏன் யாருன்னு தெரியாதா? நீ தானே கர்ப்பமா இருக்க, அப்போ நீ தான் பெற்றுக்கொள்ளணும் என்றான் தீவிரமான முகபாவத்துடன். என்னால் முடியாது, முடியணும் என்றான் அழுத்தமாக. என்னை பற்றி எல்லாம் தெரிந்து விட்டது தானே, பேசாமல் போலீஸுக்கு போய் பிடித்து கொடுக்க வேண்டியது தானே என்றாள் கேள்வியாக. எதற்கு வெளியுலகத்திற்கு தெரிந்து எங்க குடும்ப பேரை நாரடிக்கவா? ஆகா, கண்டுபிடித்து விட்டானே என்று ஆச்சரியமாக விளைவிரிக்க அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு விஷயம் புரிந்துவிட, என்ன அப்படிதான் ஐடியா பண்ணியிருந்தாய் போலிருக்கு என்றான் கோணல் சிரிப்புடன். என்னால் முடியாது என்றாள் திரும்பவும் முதலிலிருந்து ஆரம்பித்தபடி. எவ்வளவு பணம் வேணும் என்றான் முகத்தை ஆராய்ந்தபடி. ஆர்னி புரியாமல் பணமா என்றாள் குழப்பமாக. உன் வயிற்றில் வளர என் குழந்தையை பெற்றுக் கொடுக்க உனக்கு எவ்வளவு பணம் வேணும் என்றான் விளக்கமாக. சற்று நேரம் கண்ணை மூடி திறந்தவள், என்னால் முடியாது என்றாள். ஒரு உயிரை கொல்ல வந்த உனக்கு ஒரு உயிரை உருவாக்கி கொடுக்க முடியாதா? உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ கேள், தருகிறேன். நீ குழந்தையை பெற்று மட்டும் கொடுத்தால் போதும். உனக்கு எந்தவித சிக்கலும் இல்லாமல் வெளியில் அனுப்பிவிடுகிறோம். நீ இந்த மாதிரி முயற்சி செய்தேன்னு கூட யாருக்கும் தெரியாது. என் குழந்தையை என்னிடம் கொடுத்த பிறகு எங்களுக்குள் ஒத்து வரவில்லை, அதான் பிரிந்து விட்டோம்னு சொல்லிடுறேன். உனக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. உனக்கு பணத்தை எப்படி எங்கே கொடுக்கணும்னு சொல்றியோ அப்படியே கொடுக்கிறேன் என்றான் வியாபாரியாக. அமிர்தன் பேசியதையே கேட்டுக்கொண்டிருந்தவள், பிளான் எல்லாம் பக்காவாகத்தான் இருக்கு, அது வரைக்கும் எங்க ஆளுங்க உங்களை விட்டு வைத்தால் தானே என்றாள் நக்கல் சிரிப்புடன். அதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சிறுசிரித்தவன், உனக்கு எவ்வளவு வேணும் அதை மட்டும் சொல்லு என்றான் கோபமாக. சற்று யோசித்தவள், ஓகே டீல், நீ என்ன பண்ற? உங்க ஊர் ஆடிட்டரை வைத்து உன்னோட நெட்வொர்த் என்னன்னு ஸ்டேட்மெண்ட் கொடு, அதற்கு பிறகு எவ்வளவு வேண்டும் என்று சொல்கிறேன் என்றவள். அமிர்தனின் முகம் ஒரு நொடி திகைத்ததைக் கண்டு, இந்த பொய் கணக்கு கொடுப்பதோ குழந்தை வயிற்றில் வளர்ந்து விட்டது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதென்று நினைத்து பணம் கொடுக்காமல் ஏமாற்ற நினைத்தால் குழந்தையை உன் கண்ணில் காட்டாமலே எஸ்கேப் ஆவது எப்படி என்று எனக்கு தெரியும் என்றாள் எங்கோ வெறித்தபடி. அமிர்தனும் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். என்னை கொலை செய்ய வந்த உன்னையே சும்மா விடுகிறேன் என்றாள். அதற்கு என் குழந்தைதான் காரணம். நீ கேட்கிற அனைத்தும் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையும் பத்திரமாக வந்து சேரணும். இதில் உன்னோட கேமை புதிதாக உள்ளார கொண்டு வந்த உன் உயிருக்கு உத்தரவாதமில்லை என்று விட்டு விறுவிறுவென வெளியேறிவிட்டான். காலத்தின் கணக்கை பொறுத்திருந்து பார்ப்போம்.